பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் பாருங்களேன். அடியார், நான்மணிக்கடிகை 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி, திணைமாலை 150, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, கைநிலை 50 என்று சொல்லக்கூடிய அமைப்புல உங்களுக்கு வந்து 18 வகையான நூற்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல வரக்கூடிய ஒன்று. இந்த மாதிரியான 1 முதல் 18 வரைக்கும் இருக்கக்கூடிய நூற்களுடைய பெயர்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இதுல வந்து கண்டிப்பா எப்படி வினா வரும்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லும் போது இதெல்லாம் நீங்க வரிசையா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டாத்தே அது பொருந்தாத சொல் எதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். சரிங்களா? நன்றா படிங்க, நல்லா படிங்க, மீண்டும் மீண்டும் இந்த காணொலியை கேளுங்க. அப்படி கேட்டீங்கன்னா கொஞ்சம் மனசுல பதிய ஆரம்பிக்கும். அப்படி பதிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு இந்த காலத்துல நினைவிலே இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.